கோம்ப நாயினாலே எல்லாருக்குமே காவலுக்கு சிறந்த நாயினும் வெறித்தனமான நாயும் எல்லாருக்கும் தெரியும். இப்பேற்பட்ட கோம்ப நாயை பர்டிகுலராக பெண் நாய் மட்டும் சூஸ் பண்ணி ஒருத்தர் வளர்த்துட்டு இருக்காரு. அப்படி என்ன அந்த நாயில சிறப்பு இருக்கு? அதுவும் போக அந்த மாதிரி கோமான கோம நாயோட Rajapalayam த்தையும் சேர்த்து வளர்த்துட்டு இருக்காரு. இந்த ரெண்டு பிரீடு வளர்க்குறதுல எதுவும் சிக்கல் இருக்கா, வேற எதுவும் சம்பவம் நடந்துச்சா அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க.
வணக்கம், என் பேர் வந்து மகேஸ்வரன். டாகோட நேம் என்னென்னா வள்ளி. நாங்கள் வந்து வள்ளியை லாஸ்ட் 2 இயர்ஸாக வச்சுருக்கோம். நாங்கள் இப்போது இது வந்து கேசியை ரெஜிஸ்டர் பண்ணி இப்போது கோயம்புத்தூர் ஷோவில் லாஸ்ட்டாக இப்போ சாம்பியனாக இருக்கா. வள்ளியோட ஏஜ் என்னென்னா இப்போது 26 மந்த் ஆகுது கரெக்டாக. நாங்கள் வீட்டுக்கு ஆக்சுவலாக கார்டிங் பர்பஸ்க்காக தான் வாங்கியிருந்தோம். அப்புறம் தான் எங்களுக்கு நாங்கள் சும்மா பேசுகிறப்பே வந்து சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் சும்மா உட்காருன்னு சொன்னால் உட்காருது, எங்க கூட ரொம்ப க்ளோஸாக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து நானும் அப்பா தங்கச்சி 3 பேர் தான் இருக்காங்க. ஆனால் அம்மா தவறிட்டதுனால தான் வீட்டில் ஆள் இல்லையே அப்படின்றதுக்காக வாங்கினது தான் இந்த வள்ளி. வீட்டை பார்த்துக்கிறதுக்கப்புறம் தங்கச்சி மட்டும் வீட்டில் தனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃப்டிக்கு டாக்ஸ் வந்து நல்லா இருக்குமேன்றதுக்காக பண்ணது. அப்புறம் தான் வாங்கி நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கப்போ கேசிஏன்றதை பற்றி தெரிய வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ ஷோஸ்க்கெலாம் கொண்டு போயிட்டு இருந்தோம். அதில் இப்போ சாம்பியனாக இருக்காங்க. நாங்கள் வந்து இப்போது யூனிவர்சிட்டி குவார்ட்டர்ஸில் தான் இருக்கோம். என்னோடய நேட்டிவ் வந்து திருச்சி, ஸ்ரீரங்கம் திருவானைக்கோவில். ஆனால் சொந்தக்காரங்களாம் அங்கே இருக்காங்க. பட் இங்கே அப்பா ஒர்க் பண்ணுறதுனால யூனிவர்சிட்டி குவார்ட்டர்ஸில் இருக்கும்.
ஸோ கார்டிங்காக டாகுன்னும் போது நீங்கள் ஏன் கோம்பையை மட்டும் சூஸ் பண்ணீங்க? கார்டிங் டாக் நிறையா இருக்குல்ல.
எங்களுக்கு ஃபஸ்ட்டு Rajapalayam வாங்கணுன்றது தான் இஷ்டமாக இருந்துச்சு. வாங்கினாலும் ஒரு Rajapalayam குட்டியாவது வாங்கிடலாம் அந்த மாதிரி இருந்தோம். அப்போ தான் வந்து நாங்கள் பொன்ராம் சார்கிட்ட கேட்டிருந்தோம், டாக் Rajapalayam வாங்கலாம் அப்படின்னு. யூடியூப்பில் தினபூமி சேனல்லாம் பார்த்து பொன்ராம் சார் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க, பாக்ஸி அந்த அதை பார்த்துட்டு நாங்கள் அதுதான் வாங்கணுன்ற ஒரு இன்டென்ஷனில் இருந்தோம். அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தான் கேட்டிருந்தோம், டாக் எங்களுக்கு வந்து வேணும் சார் Rajapalayam வேணும்னு. அவரும் கூப்பிட்டார் அன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்க போயிருந்தோம். அப்போ கேட்டார், உங்கள் வீட்டில் 3 பேர் தனியாக தான் இருக்கீங்க, நீங்கள் வந்து டாக்ஸை அதாவது குட்டியை வீட்லேயே தனியாக விட்டு ஆஃபீஸ் போயிடுவீங்க இல்லை காலேஜ் போயிடுவீங்கன்றப்போ குட்டி அழுகும், நீங்கள் ஆள் ரெடி பண்ணிட்டு எங்களை கூப்பிடுங்க, பட் டாக் நான் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னடா இப்படி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம பார்க்குறப்ப தான் அவர் தான் சஜஸ்ட் பண்ணார், பொன்ராம் சார் நீங்கள் வந்து கோம்பை போயிருங்க, அது வந்து வீட்டில் காம்பேக்டாகவும் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தான் நம்ம வந்து அரவிந்த்ராஜ் பிரதர்கிட்ட வந்து வாங்கினோம் கோம்பை டாக். நாங்கள் வாங்குறப்போ 45 டேஸ் பப்பியாக தான் சார் வாங்கினோம். ஏன்னா பப்பி கேட்டிருந்தோம், அவரும் உடனே ஒரு 1 மந்த் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க, குட்டி நாங்கள் நல்ல குட்டியை வரப்போ எடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் அந்த ஃபீமேல், ஆக்சுவலாக ஃபீமேல் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா மேல் வந்து அக்ரெசிவாக இருக்கும், ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்றதுக்காக நம்ம வீட்டுக்குன்னு தானே வாங்குறோம்னு சொல்லிட்டு ஃபீமேல் டாக் சூஸ் பண்ணியிருந்தோம். கோம்பை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் இருக்காது, அப்புறமா வந்து காம்பேக்டான சைஸில் இருக்குன்றதுக்காக அதை வாங்கணும், லார்ஜ் ப்ரீட் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ பிகினராக இருந்தோம், எங்களுக்கு இதை பற்றி நாலேஜ் எதுவுமே இல்லை. ஸோ ஈஸி மெயின்டெனன்ஸ் டாகாக இருக்குன்றதுக்காக வாங்கினோம். ஃபீமேல் பப்பி வந்து நாங்கள் வீட்டில் ஏற்கனவே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அப்பா டாக்ஸ் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அப்போ இருந்தது எல்லாமே மேல் ஃபீமேல் எல்லா டாக்ஸுமே இருந்தப்போ ஃபீமேல் டாக்ல ரோசின்னு ஒரு டாக் வந்து எங்கள் வீட்டில் இருந்திருக்கு. அதோட ஃபோட்டோ கூட நாங்கள் வச்சுருக்கோம். அதை வந்து கோம்பை ப்ரீட் தான், பட் அப்போ வந்து அவங்களுக்கு தெரியல ஸோ கோம்பை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபோட்டோ பார்த்துட்டு நாங்கள் ரியலைஸ் பண்ணுறப்போ அது வள்ளி மாதிரி இருக்குது அந்த டாக்ஸ் பார்க்குறப்போ. ஸோ அப்போ தான் நாங்கள் என்ன ரியலைஸ் பண்ணோன்னா, ஃபீமேல் டாக் வந்து ரொம்ப பாசமாக இருக்கும் வீட்டில் நம்ம கூட. நிறைய பேர் வந்து அது ஃபீமேல் வந்து வாங்க மாட்றாங்க. ஏன்னா அது வந்து ஹீட் பீரியட் இருக்கப்போ நிறைய டாக்ஸ் வந்துருக்கும், அந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. பட் ஃபீமேல் தான் நம்மகிட்ட வந்து ரொம்ப பாசமாக இருக்குது, அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டை வந்து அந்த வாசலில் படுக்க வச்சிருக்கோம்னா அந்த வாசலை விட்டு தாண்டி போகாது. நம்ம வீட்டை தான் பார்த்துக்கிறது தான் ஒரு முக்கியமான வேலையாகவே இருக்கும். பட் இந்த மேல் டாக் வந்து கொஞ்சம் ஊர் சுற்றுறதுல வந்து இன்டென்ஷனாக இருக்கும். இப்போது எங்கள்கிட்டயுமே 2 டாக்ஸ் இப்போ பப்பீஸ் வாங்கியிருந்தோம் பொன்ராம் சார்ட்ட இருந்து. திரும்பி கூப்பிட்டு அவங்களே கொடுத்தாங்க, பப்பீஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த டாக்ஸ் பார்க்குறப்ப நாங்கள் மேல் வந்து இப்போ இருக்க ஃபீமேலோட கேரக்டர் தான் டிஃப்ரென்ஸ் ரெண்டும். மேல் ஃபீமேல் வந்து மேலும் நம்ம மேலே பாசமாக தான் இருக்கும். பட் அதை விட ஃபீமேல் டாக் வந்து ரொம்ப பாசமாக இருக்குது நம்மளோட. அதனால தான் ஃபீமேல் டாக் சூஸ் பண்ணியிருந்தோம்.
இந்த கார்டிங்கில் ஃபீமேலோட கேரக்டர் எப்படி இருக்கும்?
ஃபீமேலோட கேரக்டர் பொறுத்த வரைக்கும் மேலை விட டபுள் மடங்கு கோவப்படுறது வந்து ஃபீமேல் தான் இருக்குது கார்டிங்கில். மேல் வந்து என்ன தான் கோவப்பட்டாலும் அது டெரிட்டோரியல் அக்ரஷன், ஃபுட் அக்ரஷன் அதில் தான் மேல் கூட இருக்கே தவிர கார்டிங்கில் வந்து ஃபீமேல் தான் நல்லா டெரராக இருக்குது. யாராவது புதுசாக யாராவது வந்தாலும் சரி, இப்போ மேல் டாக் வந்து சும்மா குலைச்சிட்டு விட்டுருவான். ஆனால் ஃபீமேல் டாக் வந்து டைரெக்டாக சார்ஜ் பண்ணவே போயிடுது. ஸோ மேலை விட ஃபீமேல் தான் வந்து கார்டிங் பெஸ்ட்டாக பண்ணது என்னோட வியூவில் வந்து தெரியுது. பட் மற்றவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஐடியாலஜி இருக்கும். நம்ம பார்த்த வரைக்கும் ஃபீமேல் ரொம்ப அக்ரெசிவாக இருந்தால் நான் பார்த்துருக்கேன்.
ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கா?
இப்போது ஆக்சுவலாக ரெகுலராகவே இப்போ நம்ம எங்கள் குவார்ட்டர்ஸில் தான் இருக்கோம். எல்லா வீட்டில் இருக்கவங்களும் நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஸோ எங்கள் வீட்டுக்கு மேலே 2-3 ஃப்ளோர் இருக்கிறப்ப எல்லோரும் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ யாரை பார்த்தா அக்ரெசிவாக இருக்கணுன்ற அந்த கேரக்டர் ஜட்ஜ் பண்ணுறதை வந்து ஃபீமேல் டாக் நல்லா பண்ணும். பார்த்து எல்லாரையுமே குலைச்சிக்கிட்டு இருக்காமல் பார்த்தா நம்ம வீட்டுக்கு யாராவது புதுசாக வராங்க, அந்த ஏரியா புதுசாக இருக்காங்க, பார்க்குறப்ப லுக் சரியில்லை, அவங்க வந்து ஸ்ட்ரேஞ்சராக இருக்காங்க, அவங்கள பார்த்து மட்டும்தான் குலைக்கிறது, சார்ஜ் பண்ணுறதெல்லாம் இருக்குது. அதை தவிர்த்து இதே எங்கள் வீட்டில் இருக்க மேல் பப்பி என்ன பண்ணுவான்னா யார் வந்தாலும் குலைப்பான். டெய்லியும் தான் வந்துக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்கள பார்த்து குலைச்சிக்கிட்டு தான் இருப்பான். பட் இவ வந்து இப்போ யார் இப்போ பக்கத்து வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கள பார்த்து குலைக்க மாட்டான், நம்ம கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க அப்படின்னா. இது புதுசாக யாரோ ஒருத்தர் வராரு, கொரியர் மேன் வராரு, போஸ்ட்மேன் வராரு, அவங்கள தான் ஸ்டாப் பண்ணுவாள். அதுவும் அவங்க தள்ளி நிற்கிறப்போ ஒரு சவுண்ட் கொடுப்போம். பக்கத்தில் வந்தாங்கன்னா தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போவோம், எல்லாம் கோவப்படவே மாட்டோம். ஸோ இந்த மாதிரி வந்து நாலேஜபிளாக கார்டிங் பண்ணுறதுல தான் ஃபீமேல் டாக் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. இவ அதுதான் பண்ணியிருக்கா.
இந்த டாக் வந்து சைக்கிளிங் வர்றப்போ, அதாவது ஹீட்டுக்கு வரும்போது நிறைய டாகோட டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்குமே. நீங்கள் இப்போ குவார்ட்டர்ஸில் இருக்கீங்க, அது மற்றவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கா?
ஆக்சுவலாக எங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் சார் எப்பயுமே இது இருக்கும். நாங்கள் வெளியே இப்போ நானும் அப்பாவும் காலேஜ் போனால் மட்டும்தான் கதவு திறந்துருக்கும், வீட்டு வெளியே அந்த வாசலில் கட்டியிருப்போம். மற்ற டைம் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். லீஸ் எதுவுமே இருக்காது, சும்மா ரோமிங்கில் படுத்து இருப்போம். எங்கள் வீட்டில் 2 ரூம் தான் இருக்குது ஆக்சுவலாக. ஹால் ஒன்று இருக்குது, பெட்ரூம் ஒன்று இருக்குது. ரெண்டுலேயுமே ஃபேன் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அவள் இங்கே தூங்கணும்னா இங்கே தூங்கிடுவா, இல்லைனா உள்ளே தூங்கணும்னா உள்ளே தூங்கிப்போம். அவ்வளோதான், 2 இடத்துல தான் தூங்கிட்டு தான் இருப்போம். ஸோ அது ஹீட் டைம் அது உங்களுக்கு இன்னும் பெருசாக கஷ்டமாக தெரில. ஏன்னா எப்பயுமே வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால என்ன இப்போ கதவை திறந்து வச்சா வீட்டுக்குள்ளே லாக் பண்ணிட்டு போயிடுவோம், அவ்வளோதான். நாங்கள் வெளியே வரப்போ மட்டும் ரிலீஸ் பண்ணிக்குவோம் லீஸ் போட்டு.
ஒரு சின்ன வீடாக இருந்தால் கூட நம்ம கோம்பை வளர்த்துக்கலாமா?
ஆமாம், கோம்பை வந்து அதுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா காம்பேக்ட் சைஸ் இருக்கிறதுனால நம்ம மேக்ஸிமம் ஸ்பேஸ் தேவையில்லை. இப்போ எங்கள் வீட்டில் சேர் தான் இருக்கும். ஒரு சேரில் இந்த சேர்லேயே படுத்து தூங்கிடுவோம். சேருக்கு அடியில் தூங்குவா, இல்லை சேருக்கு மேலே தூங்குவா, இந்த மாதிரி தான் பழகிட்டாவ.
ஸோ இப்போ வீட்டுக்குள்ளே தான் விட்டு வளர்க்குறீங்கல்ல, ஸோ யூரின் மோஷன்லாம் உள்ளே போகிறாளா இல்லை எப்படி அதை மேனேஜ் பண்ணுறீங்க?
ஆனால் வெளியே போயிடும். வீட்டில் இது வரைக்கும் பண்ணதே இல்லை, குட்டியிலேருந்தே பண்ணதில்லை. எங்கள்கிட்ட ஃபஸ்ட் டே வந்தப்போ கூட ஃபஸ்ட் டேவே ஒரு மாதிரி ஹை ஃப்ரீக்வன்சியில் வந்து சவுண்ட் கொடுக்கும் பப்பி.
அந்த சவுண்ட் கொடுக்குது அப்படின்னா அதை நம்மளே ஃபஸ்ட்டு அதை வெளியே கொண்டு போய் ஒரு 2 நாள் பழக்கிட்டோம்னா அப்போ அடுத்து அந்த எந்த இடம் போதோ அந்த இடத்த பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி அதே போயிடுச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு டேவும் அப்படி தான் போனோம். அன்னையிலேருந்து டெய்லியும் வீட்டுக்கு வெளியே தான் போவோம். அதே மாதிரி வந்து சவுண்ட் கொடுத்துருவோம், இல்லை வந்து கூப்பிடுவோம். ஏன்னா நாங்கள் வீட்டில் அது கூடயே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால அது வந்து கூப்பிட ஆரம்பிச்சிருவோம். மேலே ஏறி கூப்பிட்றா, இல்லை எங்களை பார்த்துட்டு இப்போ ஃபேன் போடணுன்னா கூட எங்களை பார்த்துட்டு ஃபேன் அப்படி மேலே பார்த்தோன்னா நாங்கள் ஃபேன் போடணும்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷனில் இருக்கனால சொல்லிடுவோம். நாங்கள் மேக்ஸிமம் கட்டியிருக்க மாட்டோம், கட்டியிருக்கனால வெளியே போயிட்டு அவளே உள்ளே வந்துடுவோம். சப்போஸ் இப்போ நாங்கள் வெளியே போகிறோம் கட்டியிருக்க அப்படின்னா சவுண்ட் கொடுக்குறப்ப எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
நீங்கள் இப்போ உங்கள் பெட்டை ஃப்ரீலீஸ்லாம் விட்டுருக்கீங்க, அது திடீர்னு வெளியே போகிறதோ இல்லை பக்கத்து தெருக்கு போகிறது, பக்கத்து வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கா?
அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இருந்ததில்லை சார். ஏன்னா நாங்கள் இப்போது சிலர் வந்து சாப்பாடு மட்டும் அதுக்கு போட்டு அதை கேஜில் போட்டுருவாங்க. ஸோ அப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நம்ம கூட ஒரு பாண்டிங்கே இருக்காது டாக்ஸுக்கு. நாங்கள் வந்து இதை பேசுகிறப்போ இப்போ வள்ளின்னு கூப்பிட்டாலே அது வந்துடும். அவுத்து விட்டா கூட இங்கேயும் இங்கேயும் போக போகிறது இல்லை. டாக்ஸ் வரப்போ அது டிஸ்ட்ராக்ட் ஆகலாம். பட் நம்ம வாய்ஸை வச்சு அது புரிஞ்சுக்குது. நம்ம வாய்ஸ், நம்ம பாடி லாங்குவேஜ். இப்போ நம்ம கோவமாக இருக்கோம்னா அதுக்கு தெரியுது, இப்போ நம்ம ஓனர் வந்து இப்போ கோவமாக இருக்காங்க, அது கூப்பிட்டா வரணும் போல், இல்லைன்னா நம்மளை திட்டுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் அடிக்க மாட்டோம் டாக்ஸ். திட்டுறதே அவளுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டாக தான் இருக்குது. திட்டுறது இல்லை, பேசாமல் போகிறது இல்லை, பிஸ்கட் தரலன்னா நம்ம மேலே கோவமாக இருக்கிறதுனால தான் அப்படி பண்ணுறாங்க. அந்த மாதிரி ரொம்ப பாண்டிங்காக இருக்கிறதுனால போகிறதில்ல. பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் டாக் கூட விளாண்டுக்கிட்டு இருப்போம். அப்பப்போ ஒரு ஃபீமேல் டாக் இருந்துச்சுன்னா அந்த ஃபீமேல் டாக் ஹீட்டில் இருப்ப கூட இவளுக்கு வந்து சாப்பாடை பாதி சாப்பிட்டு பாதி வச்சிருவா அந்த ஃபீமேல் டாக் சாப்பிடணுன்றதுக்காக. ஏன்னா இவ குட்டியாக இருக்கப்போ அந்த டாக் வந்து இதோட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் பண்ணுவா. எங்கள்கிட்ட நாங்கள் வாங்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும், கடிக்கும், இப்படி தான். கோம்பைனாலே அந்த ஒரு ஸ்டிக்காக எடுத்துக்கிறாங்க, ஸ்டிக்கை கடிக்கிற மாதிரி வச்சு கோம்பை ரொம்ப அக்ரெசிவான டாக் இப்படி தான் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்களே தவிர அதோட இன்னொரு சைடான கேரக்டரை காட்ட மாட்டுறாங்க. நம்ம டாக் வந்து சொல்கிறத கேட்கும், பாசமாக இருக்கும், இந்த மாதிரியும் சொல்லலாம். இப்போ லேப்ரடார் தான் பாசமாக இருக்கும்னு சொல்லலாம். லேப்ரடாரோட நம்ம டாக் பாசமாக தான் இருக்குது. பட் அக்ரெசிவ் இருக்க தான் செய்யுது, அது இருக்கும். பட் அது மட்டுமே கிடையாது. கோம்பைனா எப்பயுமே கோம்பை கடிக்க தான் செய்யும், கடிக்கு நாய் அது மட்டும் கிடையாது. இப்போ நான் என் டாக் வந்து இப்போ நான் ஊருக்கு போகிறேன்னா நம்ம கிட்ட கார் கிடையாது, நம்ம கொண்டு போய் ட்ரெயினில் தான் கொண்டு போகிறோம். நான் ட்ரெயினில் போய் டிக்கெட் போடுறப்ப கூட நான் மெடிக்கல் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வாங்கி போடுறப்ப அங்கே இருக்கவங்க வந்து கடிக்கும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த ரயில்வேல வந்து புக் பண்ணுறோம் பயப்படுவாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன், கடிக்காது சார், யாரையும் கடிச்சது இல்லை, எங்கே நாங்கள் அப்படி தான் வச்சுருக்கோன்னா. இப்போ நான் உள்ளே ஏறினப்போ கூட வழி உள்ளே ஏறினா ஏறிடுவோம் அந்த ட்ரெயினில், அந்த டாக் பாக்ஸில் இறங்கினா நான் இறக்கிட்டு வந்துடுவேன். ஆனால் சுற்றி இருக்கவங்க பயப்படுறது தான். இந்த நியூஸில் வேறு அந்த டாக்ஸ் கடிக்குது அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் வரும். அந்த மாதிரி பண்ணுறது நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணுறோன்னா மேக்ஸிமம் டாகோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே அது ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். நம்ம அதை சாப்பாடு மட்டும் போட்டு அதை அடைச்சி அடைச்சி வைக்கிறப்போ அது மென்டலாக ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனால தான் அப்படி கடிக்கிற மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்குது அப்படின்றது. நான் இது வரைக்கும் இதுக்கு வந்து வேக்சின் போட்டாச்சு. நம்ம பப்பியா நான் ஆக்சுவலாக எம்எஸ்சி ஜுவாலஜி படிக்கிறேன் சார். ஸோ அந்த அனிமல்ஸ் அந்த வேக்சினேஷன் அந்த இதெல்லாம் கொஞ்சம் சயின்டிஃபிக்காக இருக்கிறனால வேக்சின் வந்து ஏஆர்வி ஆக்சுவலாக 1 இயர் ஒன்ஸ் போட்டால் போதும். பட் நானே சார் டாக்டர் என்ன சொல்லிடுவேன், சார் நாங்கள் ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கோம், 6 மந்த் ஒன்ஸ் கூட போட்டுக்கிறோம் அப்படின்றப்போ வருஷத்துக்கு நான் 2 ஏஆர்வியே போட்டுருவோம். அப்புறமா இந்த 7 in 1 அதெல்லாம் வந்து நம்ம பப்பியாக இருக்கப்பயே போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்புறம் வருஷத்துக்கு ஒன்று வந்து போட்டு விட்டுருக்கோம் 7 in 1 வேக்சினுமே. அது நம்ம அந்த ப்ரைவேட்லேயும் போடுறோம், கவர்மெண்ட்லேயும் போடுறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து நம்ம வேக்சின்ஸ் நம்ம வாங்கி கொடுத்து போட்டுக்கலாம். அது எமர்ஜென்சிக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிறனால இங்கேயே போட்டுக்கிறோம். இப்போ உடம்புக்கு சரியில்லை, அந்த மாதிரி எதுனா நம்ம எஸ்எஸ் பெட் கிளினிக்கில் கொண்டு போய் நம்ம பண்ணிக்கிறோம். இந்த ரெண்டு இடத்துல தான் நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம்.
ஃபுட் மேனேஜ்மெண்ட் எப்படி, குக்குடு ஃபுட்டா இல்லாட்டினா ரா ஃபுட் கொடுக்குறீங்களா?
குக்டு ஃபுட் தான் சார். ரா ஃபுட் கொடுக்குறது இல்லை. ரா ஃபுட்டு பப்பியாக இருக்கப்போ ட்ரை பண்ணி பார்த்தோம். இந்த ஃபாரினர்ஸ்லாம் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அதை பார்த்து நம்ம ட்ரை பண்ணது. என்னமோ ரா ஃபுட்டு அப்படியே அப்படியே போடுவாங்க. இந்த சிக்கனு எக்கு இதெல்லாம் அப்படியே உடச்சு நான் கொடுத்து பார்த்தேன். பட் செட் ஆகலை. ஸ்கின் இன்ஃபெக்ஷன் மாதிரி அலர்ஜி ஆயிடுச்சு. அப்புறம் தான் நம்ம டாக்டர்கிட்ட கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, அது ஃபாரின்ல வந்து அந்த டெம்பரேச்சருக்கு பாக்டீரியா எதுவும் க்ரோ ஆகாது, பட் நம்ம டெம்பரேச்சருக்கு வந்து பாக்டீரியா கண்டாமினேஷன் வந்து நிறையா இருக்கும். ஸோ ரா ஃபுட் போகிறத விட நீங்கள் குக் பண்ணி கொடுக்குறது தான் பெட்டர் அப்படின்ற மாதிரி சஜஸ்ட் பண்ணாங்க. அதனால் நான் இது சின்னதாக இருக்கப்போ நமக்கு அப்போ தான் ஃபஸ்ட் டைம் டாக்ஸ் ஃபீல்டுக்குள்ளே வரோம். நமக்கு ஃப்ரோசன் சிக்கன் இருக்கிறதே தெரியாது. நம்ம இப்போ என்ன கொடுத்தோன்னா வெறும் ரைஸு, நமக்கு மட்டன் வாங்குறப்ப இவளுக்கு ஒரு 1/4 கிலோ மட்டன் சேர்த்து, அப்புறம் அந்த எலும்பு, அப்புறம் சிக்கனோட போன்ஸு, சிக்கன் ஃபீட்டு, ஹெட்டு இந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஃப்ரெஷ் சிக்கன், சிக்கன் இல்லை மட்டன் சாப்பாடு இவ்வளோ தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் சப்ளிமெண்ட்ஸ் நாங்கள் எதுவும் கொடுத்ததே கிடையாது, எந்த சப்ளிமெண்ட்டும் கிடையாது. வேக்சினேஷன் இது சிக்கன், ஃப்ரெஷ் சிக்கன் ஆனால் கொடுத்துருவோம். டெய்லியுமே ஃப்ரெஷ் சிக்கன் வந்து 100 ருபீஸ், அப்போது 100 ருபீஸ், இப்போ ரேட் ஏறிடுச்சு. அப்போது ஹாஃப் கேஜி வந்து 50 ருபீஸ், 80 ருபீஸ் அவ்வளோதான் இருந்துச்சு 2 இயர்ஸ் பேக். இப்போ தான் சிக்கன் ப்ரைஸ் வந்து 1 kg 200 கிட்ட இருக்குது. அப்போ வந்து ஒன் டேக்கு வந்து ஒரு 750 கிராம்ஸ் அந்த மாதிரி சிக்கன். அப்போ ஒரு டாக் தான் இருந்ததுனால அப்படி போயிட்டு இருந்தோம். ஃப்ரெஷ் சிக்கனு, ரைஸு, அவ்வளோதான். வேற ஒன்றும்.
இப்போ கரண்ட்டாக எத்தனை டாக் இருக்குது உங்கள்கிட்ட?
இப்போ வந்து 3 டாக்ஸ் இருக்குது சார். நம்ம ஒன்று வந்து வள்ளி இருக்கா, இன்னொன்று வந்து Rajapalayam ல வந்து ஃபீமேல் டாக் வந்து பொன்ராம் சார் கொடுத்தது. மேல் டாக் வந்து அப்பா ஃப்ரெண்ட்ஸ் வந்து Rajapalayam ல இருக்காங்க, அவங்க வந்து கிஃப்ட் பண்ணது. நம்ம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தோம், அவங்க இப்போ தான் நல்ல பப்பி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருந்தாங்க.
எப்படி ரெண்டு ப்ரீடும் வச்சுருக்கீங்க? Rajapalayam உம் டெரரான ஆள், கோம்பு அதை காட்டிலும் வெறித்தனமான ஆள், எப்படி செட் ஆகிறாங்க?
ஆக்சுவலாக ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு டே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்போ மேல் டாக் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம வீட்டில் இருந்துட்டான். ஸோ அவன் வந்து இவளோட செட் ஆயிடுச்சு. இவன் வந்து அப்போ ஹீட் டைமில் முடிஞ்சு சூடோ ப்ரெக்னன்சியில் இருந்துச்சு. அந்த டைமில் அவன் இருக்கவும் அதை வந்து அவனோட குட்டியாகவே நினச்சி இது பண்ணிடுறது, வளர்த்துக்கிறது. அவள் வந்து ஒழுங்காக பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டான்.
இப்போ இந்த ஜூடோ ப்ரெக்னன்சி அப்போல்லாம் மில்க்கு வருமே, அதெல்லாம் குட்டிகள் கொடுத்துச்சா?
மில்க் கொடுத்துறது இருந்துச்சு. அவன் படுத்திருப்பான், அதுக்குள்ளே போய் அவன் படுத்துக்குவான். அப்படி தான் நமக்கு இருந்துச்சு. அதனால பெருசாக கடிக்கிற அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை ஆகலை. நாங்களும் பயந்து தான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அவங்கள்ட்ட. என்னதான் நம்மள்ட்ட பழகியிருந்தாலுமே இன்னொரு டாகை பார்க்குறப்ப அக்ரஷன் வந்து இருக்க தான் செய்யும்.
ஜூடோ ப்ரெக்னன்சின்னு சொன்னீங்கல்ல, அது எதுவும் டாக் மேட் பண்ணிச்சா இல்லை நேச்சுராகவே அதுவே ஜூடோ ப்ரெக்னன்சி ஆச்சா?
இல்லை சார், ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம் ஆக்சுவலாக. அதனால இமேஜினேஷனில்
ஸோ இப்போ இந்த கோழியெல்லாம் சேவல் மிதிக்காமே முட்டை போடும், அதே மாதிரி தானே இதை சொல்கிறீங்க?
அது மாதிரி தான் நாங்கள் அவளுக்கு வந்து 2 தடவை ஸ்கிப் பண்ணியிருந்தோம். 2 தடவையுமே வந்து சூடோ ப்ரெக்னன்சி தான். ஆனால் நாங்கள் டாக்டர்ஸ்ட்டை போகிறப்ப அவங்களும் இப்படி தான் கேட்பாங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கீங்க, ஃப்ரீ லிஸ்ட்டில் இருக்கிறதுனால வேறு டாக்ஸ் கூட கூட மேட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதனால் நாங்கள் ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்கேனில் வந்து எதுவும் இல்லை, குட்டீஸ் எதுவும் உள்ளே இல்லை, மேட் ஆகலான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அவங்க வந்து டேப்லெட் சஜஸ்ட் பண்ணுவாங்க, ஹார்மோன் டேப்லெட்ஸ்.
ஸோ இதுதான் நான் இப்போ ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன், எந்த டாகும் மேட் பண்ணாமல் அது வந்து நேச்சுராக ஜூடோ ப்ரெக்னன்சி ஆகிறத.
ஆமாம், மேட்டு சூடோ ப்ரெக்னன்சி அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் 3 டைம்ஸ் ஆயிருக்கு சார். அப்படி நாங்கள் மேட் பண்ணாமே அந்த மாதிரி இருக்குது. அவளுக்கு வந்து அப்படி அந்த நம்ம ஸ்கிப் பண்ணுறதுனால என்னமோ அப்படி ஆகும்னு நினைக்கிறோம். அந்த ஹார்மோனல் இஷ்யூஸ்னால அப்படி ஆயிருக்கு. டாக்டர்ஸ் வந்து இது நார்மல் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது இந்த ப்ரீடில் வந்து நிறைய அப்படி ரிப்போர்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் ஆனாலுமே லாங்கர் டேஸ் வந்து மில்க் கொடுக்குறது வந்து கோம்பை ப்ரீட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஒரு டாக்டர்கிட்ட பேசுகிறப்போ.
இப்போ இந்த ஹீட் டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேல் டாகும் சரி மேல் டாகும் சரி ஒரு மாதிரி ஹவுலிங் சவுண்டு பண்ணும், இல்லாட்டினா ஒரு ஹைப்பராக இருக்கும், ஒரு ரொம்ப ஆக்டிவிட்டிலாம் ரொம்ப ஒரு எமோஷ்னலாக ஃபீல் பண்ணும், பயங்கரமாக ஒரு க்ரூடாக இருக்கும். இந்த மாதிரியாக எதுவும் இருக்கா?
அப்படி எதுவும் பண்ணதில்லை சார். நாங்கள் அந்த ரெகுலர் டைம் கொண்டு போகிற டைம் ஹீட் டைம்லேயும் கொண்டு போயிடுவோம், போயிட்டு வந்துடுவோம். ரெகுலர் டைமில் நாங்கள் அவுத்து விட்ருவோம். பட் இந்த டைமில் லீஸ் மட்டும் போட்டு கொஞ்சம் கொண்டு போவோம். இழுக்கிற சிம்டம்ஸ் இருக்க செய்யும். பட் அது கொஞ்சம் டீவியேட் ஆகிறனால, ஏன்னா அந்த மேல் டாக்ஸ்லாம் மார்க் பண்ணியிருக்கும் ஸ்பேஸ், அதை ஸ்மெல் பண்ணுறதுக்காக இழுக்கிற மாதிரி இருக்கும். பட் அதை தவிர்த்து வேறு எதுவும் பண்ணதில்லை. அவுத்துட்டு போகிறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஹவுலிங் பண்ணதில்லை.
ஹவுலிங் அவுட்டில் அந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. பட் சாப்பாடு சாப்பிட மாட்டா, அது மட்டும் தான் இஷ்யூவாக இருக்கும். அந்த ஹீட் டைமில் எப்படியா சாப்பிட வைக்கணும், அதுதான் இஷ்யூவாக இருக்கும். இல்லை சாப்பாடு நம்ம கம்மியாகிறப்ப அதில் வந்து இது கலந்துரும், முட்டை நிறையா கொடுத்துருவோம். முட்டை தயிர் அது மட்டும் நிறையா கொடுத்துருவோம் அந்த ஹீட் டைமில். ரைஸு சிக்கன் அது ப்ரோட்டீன் இன்டேக் இல்லாததுனால கேர்டு நிறையா சாப்பிடுவோம். அது மட்டும்தான் சார்.
ஸோ இவ்வளோ வச்சு நிறைய ஸ்டடி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இவ்வளோ வருஷத்தை நாங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டது. இந்த மாதிரி ரா கொடுக்கக்கூடாது, ஆக்சுவலாக மட்டனே டாக்ஸ்க்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் மட்டன் தான் ரொம்ப கொஞ்ச நாள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் சிக்கன், ஃப்ரெஷ் சிக்கன் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நான் டாக் ஷோஸ் அதெல்லாம் போகிறப்போ நிறைய அந்த ப்ரீடர்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறப்போ இப்போ இந்த சாம் அண்ணா இருக்காங்க, அடுத்து பொன்ராம் சார் இருக்கார், அப்புறம் அந்த கலைப்பக்காரன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கோயம்புத்தூர் ராமநாதன் சார் இருக்காங்க. இவங்கெல்லாம் நம்ம பேசுகிறப்போ சொல்ல வராங்க, ஃப்ரெஷ் சிக்கன் கொடுத்தா உங்களுக்கு காஸ்ட் வைஸ் கூட வருமே பிரதர்னா. ஆமாம் சார், நீ டெய்லி எவ்வளோ செலவு பண்ணுவீங்கன்னு கேட்குறோம். நான் டெய்லி என்ன 100 ருபீஸ் கிட்ட ஃப்ரெஷ் சிக்கன் கொடுக்குறேன் சார்னா, ரைஸும் அப்போ ஃபஸ்ட்டு நான் சாப்பாடு நம்ம சாப்பாடு அரிசி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போலாம் நீ கொடுத்தா நிறைய வரும். நான் ஃபஸ்ட்டு காசு பார்க்கல. ஏன்னா ஒரு டாக் நம்ம வீட்டுக்கு ஒரு ஆளாக தான் நம்ம பார்த்து வளர்த்துட்டு இருந்தது. பிஸ்னஸ் ஓரியன்டாக நம்ம இந்த ஃபீல்டுக்கு வரல. வீட்டில் ஒரு ஆளாக பார்த்து நம்ம சாப்பாடு போடுறது, அதில் கணக்கு எதுக்கு சார் பார்க்கணும், அந்த மாதிரி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் சொன்னாங்க, இல்லை நாங்கள் வந்து ஃப்ரோசன் சிக்கன் தான் இருக்குது. எனக்கு அப்புறம் தான் தெரிய வந்துச்சு ஃப்ரோசன் சிக்கன் இருக்குது, ஸோ ரைஸ் இப்படி கொடுத்துடணும், அப்புறம் சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் சரி நம்ம இது கொடுத்தாலே போதும் போல். ஏன்னா நம்ம ஃப்ரோசன் சிக்கன்லேயே வந்து எல்லா நியூட்ரியன்ட், நான் என்ன நினச்சேன்னா ஃப்ரோசன் சிக்கன் நியூட்ரியன்ஸ் எதுவும் இருக்காது போல் அப்படின்னு நினச்சேன். பட் அப்புறம் தான் தெரிய வந்துச்சு, ஸோ லார்ஜ் ஸ்கேலில் நம்ம பண்ணுறப்ப இந்த மாதிரி விஷயம் பண்ணால் தான் நம்ம கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கற்றுக்கிட்டோம்.
ஸோ இந்த கோம்பை டாக் வளர்க்குறதுக்கு எவ்வளோ செலவாகுது?
இது டிஸ்க்ளைமர் நம்ம சொல்கிறப்போ ஃபஸ்ட்டு லோ மெயின்டெனன்ஸ்னு சொல்லுவாங்க சார் எல்லாருமே. லோ மெயின்டெனன்ஸ்ன்றதே நமக்கு மினிமம் மந்த்லி வந்து ஒரு 5000 நம்மள்ட்ட ரிசர்வ் இருக்கணும். ஏன்னா நம்ம ஃபுட்டு டெய்லியும் போகிறோம். ஒரு நாளைக்கு இப்போ 100 ருபீஸ்னு வச்சுக்கோங்க, சிக்கன் வச்சுக்கிட்டாலுமே 3000 ஆயிடுச்சு. இப்போ திடீர்னு நம்ம டாக் கிளைமேட் சேஞ்சில் வந்து நமக்கு எதாவது இப்போ இன்ஃபெக்ஷன் ஆகுது, இல்லை சாப்பாடு சரியில்லை, ஒத்துக்கல, வாமிட் ஆகுதுன்னா ஒரு டாக்டர்கிட்ட நம்ம கொண்டு போகிறோம், இல்லை வேக்சின் பண்ணுறோம் 6 மந்த் ஒன்ஸ்னால் அதுக்கு ஒரு 1000 ருபீஸ் நமக்கு தேவை. ஸோ 5000 நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம டாக் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்ம ஒரு பயம் இல்லாமல் திடீர்னு ஏதோ ஆயிரப்போகுது அந்த மாதிரி இல்லாமல் வாங்கலாம். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ செலவு ஆகாது. பட் நமக்கு ஒரு 5000 உங்களுக்கு ரிசர்வ் இருந்தால் தான் நீங்கள் திங்க் பண்ணலாம், சரி திடீர்னு ஏதாவது ஒரு இஷ்யூ ஆகலாம். இப்போ நம்ம ஹியூமன்ஸாக இருக்கோம், நமக்குன்னு திடீர்னு ஒரு எமர்ஜென்சி ஆகுது, அந்த மாதிரி டாக்ஸ்.
பெருசாக டிசீஸ்னு வந்ததில்லை என் டாக்ஸுக்கு. பட் வேக்சின் போடுறது, அப்புறம் சில டைம் சாப்பாடு வந்து உங்களுக்கு ஒத்துக்காது. இந்த போன்ஸு, சிக்கன் அந்த போன்ஸ்லாம் சாப்பிட்றப்போ அது ஒத்துக்காது. அப்புறம் இந்த அவுத்துறதுனால விளாட்றதுனால வருது. இவங்களை காட்டிலும் Rajapalayam க்கு வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இன்னமும் ஹெவியாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஆல்பினோ டைப் பண்ணுறதுனால நிறைய டிசீஸ் வர்றதுக்கு நிறைய ரெசசிவாக இருக்காங்க. இவன் வந்து கொஞ்சம் அவ்வளோ டிசீஸ் வந்ததில்லை. இவளுக்கு மேஜர் நான் செலவு பண்ணது வந்து அந்த சூடோ ப்ரெக்னன்சி டைம் மட்டும்தான். அந்த டைமில் கொஞ்சம் நான் ஸ்கேன் பண்ணுறது, அதுக்கு அந்த டைமில் கொடுக்குற டேப்லெட்ஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் இந்த ஹார்மோனல் இதுக்காக. வேறு எதுவும் டிசீஸ்னு வந்து பெருசாக வந்துடும் சார். பட் என்னோட அட்வைஸ் என்னென்னா அந்த 5000 வந்து இருக்கணும் அப்படின்றது என்னோட திங்கிங். இப்போது பொன்ராம் சார்கிட்ட போனதுக்கப்புறம்லாம் நிறைய சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த சப்ளிமெண்ட்ஸ் இதெல்லாம் தரணும், இதெல்லாம் கொடுக்க. ஆக்சுவலாக வள்ளிக்கு நான் எந்த சப்ளிமெண்ட்டுமே கொடுத்ததில்ல. மல்டி விட்டமின், ப்ரோட்டீன் எதுவுமே நான் கொடுத்ததில்ல. வெறும் சிக்கன் மட்டும்தான். இது நேச்சுரல் ஜெனட்டிக்கில் வளர்ந்துட்டா. என்ன கேட்டு வந்து ரொம்ப இது பண்ணாங்க மற்ற ப்ரீடர்ஸ் தான், ஒரு பொய் சொல்கிறாரு, சப்ளிமெண்ட் தான் கொடுத்துருப்பாருன்னு. நான் வந்து உண்மையிலே எனக்கெல்லாம் தெரியாது பிரதர், நான் எதுவும் கொடுத்தது கிடையாது வள்ளிக்கு அப்படின்னு சொல்லி தான் பண்ணது. ஆனால் இப்போது நம்ம பப்பீஸ் Rajapalayam வாங்கினதுக்கப்புறம் பொன்ராம் சார்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, மல்டி விட்டமின் கொடுக்கணும், நம்ம ப்ரோட்டீன் கொடுக்கணும், அந்த கால்சியம் சப்ளிமெண்ட் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து கோம்பைக்கு பெருசாக தேவைப்படல எனக்கு. ஏன்னா நான் கிரவுண்டில் தான் கட்டினால கால்சியம் பெருசாக தேவைப்படல. பட் போன்ஸு, எக்ஸ் அதெல்லாம் அதிலே பத்திருச்சு. எக்ஸு, கேர்டு, சிக்கன் மூணுலேயே போதும்னு ஆயிடுச்சு. பட் Rajapalayam லாம் நம்ம போகிறப்போ கால்சியம் வந்து நிறைய தேவைப்படுது அவங்களுக்கு. இல்லைனா லெக்கு பெண்டிங் இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். அதே மாதிரி நான் கேஜில் விட்டதே கிடையாது வள்ளியை. சின்ன வயசுலேருந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து பழகிட்டா. ஸோ லெக் பெண்ட் இஷ்யூ வராததுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கேஜில் விடுறதுனால லெக் பெண்ட் ஆகுதோ அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது. ஆனால் சப்ளிமெண்ட் நான் கொடுத்தது கிடையாது. ஆனால் அதுக்காக யாரும் சப்ளிமெண்ட் கொடுக்காதீங்கன்னு சொல்ல வரல, எனக்கு தெரியாததுனால நான் கொடுக்கல. இப்போ தெரிஞ்சதுனால இப்போ கொடுத்துக்கிட்டு இப்போ பொன்ராம் சார் நான் கேட்குறப்ப இப்போ 1 இயர் ஆயிடுச்சு. 1 இயருக்கு மேலே சப்ளிமெண்ட் கொடுத்தா வளர வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறோம். ஒரு வருஷம் சின்ன வயசுலேருந்து 1 இயர் வரைக்கும் நம்ம என்ன ஃபுட்டு கொடுக்குறோமோ அதுதான் டாகோட லைஃப் ஸ்பேன் ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம பப்பீஸ்க்கு வந்து ரொம்ப கேர் எடுத்து கொடுக்குறது. என்ன கொடுக்குறனாலும் தெரியாதனால கொடுக்காம விட்டுட்டோம். கொடுக்காம விட்டப்பே நம்ம மேலே வந்து நல்லா இருக்காங்க ஹெல்த்தியாக. கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் பூஸ்டாக இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு இன்டென்ஷன் இப்போ ஹைட்டில். ஏன்னா எதுவும் கொடுக்கல. இப்போ ஒரு ஃபீமேல் டாக்ல 20 இன்ச்சஸ் இருக்காங்க மேக்ஸிமம். நான் சோர்ஸில் பார்த்த வரைக்குமே 20 இன்ச்சஸ்ன்றதே கரெக்டான இதே மேக்ஸிமம் சைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ஃபீமேல்ஸ்க்கு. 21, 22 வரைக்கும் வரலாம் அப்படின்ற மாதிரி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.